வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் வின்னர் லிஸ்ட்டில் வரப்போகிற அந்த பத்து நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Shanthi from Malaysia, Tharaneeswari from Thirumanancheri, Pammal Rajashree, Pammal Ravi, Geetha, Rihan from Tirunelveli, Akshal from Nagercoil, Vanitha from Malaysia, Anjali from Vellore and S K Bharath from Kanyakumari. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கால வரணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புகிற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போகலாம்.
என் ஃபோன் எங்கே வச்சேனே தெரியலையே. அம்மா, ஐயோ, ஆ, ஐயோ, என்ன இது, வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு. ஆ, ஐயோ, வலி தாங்க முடியலையே, ரொம்ப பெயினாக இருக்கே. ஃபோனை வேறு காணுமே. அத்தையை கூப்பிடுவோம். அத்தை, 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 ஐயோ தாங்க முடியலையே. அத்தை, அத்தை, கொஞ்சம் வாங்க அத்தை, வலி தாங்க முடியலையே. அம்மா, ஐயோ, அம்மா, அத்தை, அத்தை.
ஐயையோ, இந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஏ ரீட்டா, என்னாச்சுமா உனக்கு?
மாமா, என்னன்னே தெரியல மாமா, வயிறு வலிக்குது, இடுப்புலாம் வலிக்குது, ரொம்ப பயமா இருக்கு மாமா. ஆ, அம்மா,
ஐயோ, என்னம்மா சொல்ற? கையும் ஓடல காலும் ஓடலையே, என்னம்மா சொல்ற? வலிக்குதா? ஒருவேளை பிரசவ வலி எதுவும் இருக்குமோ? ஐயோ, பொன்வண்டு, வண்டு எங்கடி இருக்க? இந்த நேரத்துல இவ எங்க போய் தொலைஞ்சாலோ மூதேவி. ஏ வண்டு, இங்க செத்த வாடி.
ஆ, மாமா சுத்தமா முடியல மாமா, ரொம்ப வலியா இருக்கு அம்மா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு மாமா, என்ன பண்றது மாமா?
பயப்படாதம்மா, பயப்படாம, உனக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. இரு, உன் அத்தையை கூப்பிடுறேன். ஏ வண்டு, இங்க வாடி.
ஐயய்ய, நிம்மதியா ஒரு நாடகத்தை பார்க்க விடுறீங்களா? எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்கீங்க? என்னாச்சு இப்ப காலகாத்தாலே உங்களுக்கு? அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா. இவன் என்ன ஐயோ அம்மான்னு கத்திட்டு இருக்கா? என்னமோ நாடகத்துல நடிக்கிறவ மாதிரி.
ஏண்டி வண்டு, உனக்கு எப்ப பார்த்தாலும் நாடகம் நாடகம் தானா? ஏ, அவளுக்கு பிரசவ வலி எதுவும் வந்துருச்சு போல, அழுகுறாடி.
ஏது பிரசவ வலியா? இப்பதான் எட்டு மாசமே ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள பிரசவ வலியா? என்னடி சொல்றாரு இந்த மனுஷன்? தெரியலத்த, நேற்று நைட்லேருந்து இடுப்பு வலிச்சுக்கிட்டே இருந்தது. சாதா வலி நினச்சி இப்போ திடீர்னு ரொம்ப வலிக்குது அத்தை. முடியல. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரில அத்தை. வயிறுலாம் வலிக்குது. ஐயோ விட்டு விட்டு வலிக்குது. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, சூட்டு வலியாக இருக்கும். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல, சூடு எதுவும் பிடிச்சிருக்கும். தண்ணி நிறையா குடிச்சு சரியா போயிடும்.
ஏண்டி வண்டு, அந்த புள்ள வலியில இம்புடு துடிக்குது, தண்ணிய குடிங்கிற. சும்மா இருடி, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி போய் பார்க்கலாண்டி, சொன்னா கேளுடி.
யோ எனக்கு தெரியாதா, சூட்டு வலியாக தான் இருக்கும். ரெண்டு வெந்தயத்தை போட்டு தண்ணியை குடித்தா எல்லாம் சரியாக போயிடும். இல்லத்த எனக்கு இது மாதிரி வலிச்சதே இல்லை, ரொம்ப வலிக்குது அம்மா. முடியலத்த முடியலத்த, என்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போங்க. ஆ ஆ இந்த மாதிரி வலிலாம் வரதெல்லாம் சகஜம்தான். புள்ள பெத்தவ எனக்கு தெரியாதா? பொய் வலி கூட வரும், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. எட்டு மாசத்துல பிரசவ வலிலாம் ஒன்றும் வராது, எனக்கு தெரியாதா? சும்மா ஆஸ்பத்திரி கீஸ்பத்திரின்னு அலையாத. ஆ அந்த காலத்தில் என்ன ஆஸ்பத்திரியா போன உடனே எல்லாம் சரியாக போயிடும். யோ நான் சொல்கிற மாதிரி கஷாயம் வச்சு கொடு, சரியாக போயிடும்.
ஏண்டி பொன்வண்டு, அந்த புள்ள தான் சொல்லுதுல, பக்கத்துல தானே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துடலாண்டி. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நம்ம மாவன் வேற ஊர்ல இல்ல, ஏதாவது நடந்துட போகுதுடி.
அம்மா ஆ ஐயோ முடியல அம்மா. நீ சித்த சும்மா இருக்கியா? பொம்பளைங்க விஷயம் எனக்கு தெரியும். ஏடி எல்லாம் சரியா போயிடும். இரு நான் போய் மோரில் வெந்தயத்தை போட்டு எடுத்துட்டு வரேன், அது குடித்தாலும் சரியா போயிடும். சூட்டு வலிதாங்கிறேன், திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்கீங்க. மாமா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. ஆ, வலிக்குது மாமா, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம் மாமா.
சரிம்மா சரிம்மா, செத்த போறதுக்கு அவ தான் ஏதோ எடுத்துட்டு வரேன்னு இருக்காருல, குடிச்சு பாரு, அதுக்கப்புறமா வலிச்சதுன்னா போய்க்கலாமா.
அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா. ஐயோ அம்மா வலி தாங்க முடியல மாமா, எனக்கு பயமா இருக்கு. யோ செத்த தள்ளு, இந்தாண்டவா. அடியே இதை வாங்கி குடி, எல்லாம் சரியா போயிடும் செத்த நேரத்தில். இதுக்கு போய் இம்புட்டு இது பண்ற, குடி. அத்தை என்னது அது, எனக்கு பயமா இருக்குத்த, ஆஸ்பத்திரிக்கே போயிடலாம். நான் தான் சொல்றேன்ல, முதல்ல குடுறி நெட்ட குக்கி. வாய்க்கிலேயே பேசதான் செய்வா. இதெல்லாம் ஆத்தா இருந்தா சொல்லி வளர்ப்பா. என்ன பண்றது, குடி. ம் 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 ம். ஆ குடிச்சிட்டியா? செத்த நேரம் படுத்து இருந்துச்சா சரியா போயிடும், சூட்டு வலியாக தான் இருக்கும். அத்தை கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரி இல்லை, வலிக்குது அத்தை. ஆ இது என்ன ஊசியா போட்ட உடனே வலி குறையறதுக்கு? எல்லாம் சரியா போயிடும், செத்த நேரம் படுன்னு சொல்றேன்ல. அம்மா முடியல முடியல.
ஏ வண்டு, இந்தாண்ட வாடி. இப்ப பரவாயில்லையாமா சொல்லுமா.
இல்லை மாமா ரொம்ப வலி எடுத்துருச்சு, முடியல மாமா.
எந்திரிமா, நம்ம ஆஸ்பத்திரி போலாம்.
யோ நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் என்ன உனக்கு?
செத்து சும்மா இருக்கியா வண்டு நீ? அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும் சொல்லு? நமக்கும் இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்க கஷ்டமா இருக்கு. நீ வேணா இரு, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன். நீ எந்திரிமா போலாமா. நீ வரலனாலும் பரவாயில்ல, நான் கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
ஆமாம்மா வீட்டில் இருக்க பொம்பளை பேச்ச கேட்காம போறீல, போ போ, அங்கே மட்டும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் போ.
நீ வாமா, நம்ம போலாம். இவளுக்கெல்லாம் கடவுள் மனச கல்லுல படைச்சானா என்னமோ. ச்சே.
அம்மா, ஆ, ஐயோ. போங்க போங்க, வரும்போது புள்ளைய பெத்து எடுத்துட்டு வரீங்களான்னு நானும் பாக்குறேன்.
பாத்தியாமா இவள இங்க உட்காந்துட்டு கனவு கண்டுட்டு இருக்கா. சமைச்சாலா என்னன்னு தெரியலையே, இங்க கன்னத்துல கைய வச்சுட்டு உட்காந்துருக்கா.
அதானே. அடியே தமிழே, இந்தடி தமிழ்ச்செல்வி.
ஆ என்ன ஆ ஓன்ட்டு? ஆமா, இங்க என்ன இந்த நேரத்துல உட்காந்துருக்க? சமையல் செஞ்சுட்டியா? பசிக்குது, மணி என்ன ஆகுது? இங்க கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்து கிடக்குற? இல்ல, இன்னும் சமைக்கல, இனிமே தான் சமைக்கணும். பாத்தியாமா இவ பதில?
ஏண்டி இது என்னடி பதிலு? மணி என்ன ஆகுது? ஒன்றரைக்கு மேல ஆக போது, இன்னும் சமைக்காம ஒத்து உட்காந்து கிடக்குற. ஏன் உனக்கு என்ன சமைக்க வலிக்குதா என்ன?
இல்ல, காய்கறிலாம் நறுக்கி வச்சுட்டேன். இந்த ஒரு அரை மணி நேரத்துல சமைச்சிடுறேன், இருங்க. இப்பதான் காய்கறியை நறுக்கி வச்சிருக்க, இன்னும் சோறாக்கி குழம்பு வச்சு காய் செஞ்சு எம்புட்டு நேரம் ஆகுமோ? ஏன் தான் அப்படி இருக்கியோ? எனக்கு வயிறு வேற ரொம்ப பசிக்கு, நான் நெட்ல ஆர்டர் போட்டு சாப்பிட போறேன்ப்பா.
நீ ஏண்டி ஆர்டர் போட்டு சாப்பிடணும்? அடியே அப்படி என்னடி உனக்கு சோகம்? சமைக்க எப்போதும் ஒரு மணிக்குள்ள முடிச்சிருவேல, இன்னைக்கு என்ன உட்காந்து கிடக்குற? ஆ?
ஒன்றும் இல்லைம்மா, அத்தையும் அவரும் எங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனாங்கல்ல, அதையே நினச்சிட்டு அப்படியே உட்காந்தேன். நேரம் போனதே தெரியல. அங்கே என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியலையே, அந்த கவலையிலே உட்காந்தேன். அப்படியே பொழுது ஓடிருச்சு.
ஆ ஆ இப்போ என்ன சம்மந்தி வந்திருக்காங்கன்னு உங்க அப்பா கூப்பிட்டு உட்கார வச்சு விருந்தா வைக்க போறாரு. அங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் வந்திருக்க போறாங்க. நீ இங்க உட்காந்து கனவு கண்டுட்டு இருக்கியா என்ன?
ஏமா இப்படிலாம் பேசுறீங்க? அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். நீங்க இப்படி சொல்றீங்க? அப்படி ஒன்றும் நடக்கக்கூடாது, அத்தைக்கு எந்த அசிங்கமும் வரக்கூடாது. நிறுத்தடி, உன்னால இந்த குடும்பம் நிறைய அசிங்கத்தை பார்த்துருச்சு. இது என்ன புதுசா? கண்டிப்பா உங்க அப்பா அசிங்கப்படுத்தி தான் அனுப்ப போறாரு. இதனால பெரிய பிரச்சனையே வரப்போகுது பாரு. எவ்வளவு பட்டாலும் எங்க அத்தைக்கு புத்தியே வரமாட்டேது. உங்க வீட்டு படி ஏறி போய் பத்திரிக்கை வைக்கணும்னு என்ன அவசியமா என்ன? பாப்போம் பாப்போம் என்னதான் நடந்திருக்குன்னு. இல்ல, அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, கண்டிப்பா இந்த கல்யாணத்துக்கு எங்க அப்பா வருவாரு, கண்டிப்பா அவர் சம்மதிக்க வைப்பாரு.
பாத்தியாடி ஜோதி, இவர் நினப்ப பொழப்பு தான் கிடக்கும். ஆ, அவங்க அப்பாவே இன்னும் வீராப்பா இருக்காரு. இவன் சொல்லி கல்யாணத்துக்கு வந்துருவாரோ? மாப்பிள்ளை சொன்னாருன்னு உடனே ஓடி வந்து நிக்க போறாரு.
அதெல்லாம் நடக்காதுமா, இவ கிடக்குறா. இந்த கல்யாணமே நடக்குமா நடக்காதான் தெரியல. ஜோதி, இப்படி அபசகுணமா பேசாத சரியா? உனக்கு பல முறை சொல்லியிருக்கேன், கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும். நாங்க நினைச்ச மாதிரி எல்லாரும் இந்த கல்யாணத்துக்கு வருவாங்க.
தமிழு.
அத்தை வந்துட்டீங்களா? வாங்க அத்தை, உட்காருங்க அத்தை. குடிக்க மோர் எதுவும் கொண்டு வரட்டா அத்தை?
இல்லம்மா, அதெல்லாம் வேணாம். வரும்போதான் நானும் பாண்டியும் இளநீ குடிச்சிட்டு வந்தோம். பரவாயில்ல இருக்கட்டும். என்ன மதனி, கடையில இளநீ குடிச்சிங்களா இல்ல உங்க சம்மந்தி வீட்டுல இளநீ குடிச்சிங்களா? கடையில தான் லக்ஷ்மி.
அட ஏமா, அவங்களாம் பச்சை தண்ணி கூட கொடுத்துருக்க மாட்டாங்க, இதுல இளநீ வேறயா? சும்மா இருமா. அத்தை என்னாச்சு அத்தை? எங்க வீட்டுக்கு போனீங்களா? எங்க அப்பா இருந்தாரா? என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா? ஆமா, அவர் எங்க காணோம்?
பாண்டி ஏதோ கல்யாண விஷயமா வெளியே போயிருக்காமா, என்னை வீட்டில் இறக்கி விட்டு தான் போனான்.
சரிங்க அத்தை, எங்க அப்பா என்ன சொன்னாரு? எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? என்னாச்சு அத்தை? சொல்லுங்க அத்தை, எனக்கு கையும் புரியல காலும் புரியல, இதையே நினைச்சிட்டு தான் உட்காந்துருந்தேன், என்னாச்சோ ஏதாச்சோன்னு.
ஆமா மதனி, இந்த மகாராணி நீங்க போனதே நினைச்சிட்டு சமைக்க கூட மறந்துட்டா. முதல்ல உங்களுக்கு உபசரணை எப்படி கிடைச்சதுன்னு சொல்லுங்க. தமிழ், உங்க அப்பா இருந்தாருதான், அவர் இன்னும் கோவமா தான்ப்பா இருக்காரு. அவர் பத்திரிக்கையை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது தெரிஞ்ச கதை தானே, புதுசா சொல்றீங்க. நானும் ஜோதியும் தலைப்பால அடிச்சுக்கிட்டோம், இதுதான் நடக்கும்னு. தேவையா மதனி இதெல்லாம்? கொஞ்சம் பேசாம இரு லக்ஷ்மி. ஆமாமா, உங்க அப்பா இன்னும் கோவத்துல தான் இருக்காரு.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை அத்தை? உங்களை எதுவும் தப்பா எதுவும் பேசிட்டாரா? கோவப்படுத்திட்டாரா? எதா இருந்தாலும் சொல்லுங்க அத்தை.
அவர் கோவமா தாம்மா இருக்காரு, ஆனா நம்ம குடும்பத்து மேல உள்ள மதிப்பு அவருக்கு இன்னும் குறையல. சரியா? தப்பாலாம் எதுவும் பேசல. இந்த பத்திரிக்கையை வாங்க முடியாது, கல்யாணத்துக்கு வர முடியாது, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுன்னு சொன்னாரு. வேற ஒன்றும் சொல்லல.
அப்ப எங்க அப்பா கல்யாணத்துக்கு வரமாட்டாரா அத்தை?
தமிழ், கவலைப்படாத. ஏன் கவலைப்படுற? நான் தான் பாத்துக்கிறேன் விடு. பாண்டி எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கான், அதனால கண்டிப்பா வருவாங்க. உங்க அம்மாவையும் உங்க பாட்டியும் பார்த்தேன், நல்லா தான் பேசுனாங்க. அவங்க எப்படியாவது சம்மதிக்க வச்சிருவாங்க. நீ ஏன் வருத்தப்படுற சொல்லு? ஏமாதினி, அவங்க தான் பத்திரிக்கையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் என்ன சொல்லி சமாதானப்படுத்த போறீங்க? ஒருவேளை அண்ணன் எதுவும் கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்த போறீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ கவலைப்படாத தமிழ். பாண்டியும் உங்கள் அம்மாவும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக கல்யாணத்துக்கு உங்கள் அப்பா வருவார். சரியா? நீ கவலைப்படாமல் இரு. நாங்கள் எங்கள் முறைக்கு போய் வச்சுட்டு வந்துட்டோம். உங்கள் அம்மாவும் பத்திரிக்கை வாங்கிட்டாங்க. சரியா? இதை பற்றி பேச வேணாம். நீ போய் பொறுமையாக சம. இல்லாட்டி நான் சமைக்கவா?
இல்ல அத்தை, நானே சமைச்சிடுறேன்.
நீ மனசை போட்டு ஒன்றும் குழப்பிக்காத. கண்டிப்பாக உங்கள் அப்பா வருவார். சரியா?
ஆ சரிங்க அத்தை. நான் தான் சொன்னேனடி, உங்க அப்பா தான் ஒத்துக்க மாட்டாருன்னு. நீ தான் கடந்து அலையிற, உங்க அப்பா வருவாரு வருவான்னு. என்னமோ பண்ணு. சரி இப்ப போய் சாம, பசிக்குது வேற.
சீக்கிரம் சமைச்சிட்டு குரல் கொடு, வந்து சாப்பிட்றோம். வாடி போவோம்.
அப்பா, நீங்க என் மேல எம்புட்டு பாசமா இருந்தீங்க, இப்படி இருக்கீங்களே. இவ்வளோ பேர் சொல்லி உங்க மனசு கரையவே இல்லைல்ல. என் மேல அம்புட்டு கோபமா ஆயிட்டீங்கல்ல. எப்படிதான் இதெல்லாம் மாறும்னு இருக்குப்பா. என் மனசெல்லாம் ஏங்குறது உங்க பாசத்துக்காக மட்டும்தான். அதை நீங்க புரிஞ்சிக்கவே மாட்டீங்க.
என்ன இந்த மனுஷன் அவளை ஆஸ்பத்திரி கூட்டு போனாரு, என்ன செய்தின்னு தெரியலையே. இன்னும் வீட்டு பக்கம் காணுமே. ஒருவேளை பிள்ளைகளே பெத்து கொண்டு வந்துருவாளோ குறை மாசத்துல.
ஏன்க்கா பொண்ணுண்டக்கா?
சொல்லு பாப்பாத்தி, என்ன
என்ன உன் மருமகளும் உன் வீட்டுக்காரும் ஆஸ்பத்திரி பக்கம் போனாரு? உன் மருமக வயிற்று தள்ளிட்டு அழுதுகிட்டே போச்சு. பிரசவ வலி எதுவும் வந்துச்சா என்ன? மாசம் ஒன்றும் ஆகலையே.
ஆமா பாப்பாத்தி, அதுங்க ரெண்டும் கிடக்குதுங்க. சூட்டு வலியா இருக்குன்னு சொன்னா கேட்க மாட்றா. என்னமோ பிரசவ வலி வந்த மாதிரி துடிச்சுக்கிட்டு போறா. நானும் எம்பிட்ட சொல்லிட்டேன், கசாயம் வச்சு கொடுத்தேன், மோர் வச்சு கொடுத்தேன், அப்படி வலி சரியாலன்னு உடனே போறா. இந்த காலத்துல எல்லாம் தொட்டதுக்கெல்லாம் ஆஸ்பத்திரியா போகுதுங்க.
சொல்ல முடியாதுக்கா, எட்டு மாசத்துலலாம் இப்போ குழந்தை பிறக்குதுல, பிறந்தாலும் பிறந்துற போது ஆஸ்பத்திரி கூட்டு போது நல்லதுதான். அப்புறம் நாளைக்கு ஏதாவது ஒன்றா உன் பேர்ல கெட்ட பேராகும்.
அதுவும் சரிதான் பாப்பாத்தி. அப்புறம் அந்த நெட்டக்கோக்கி என்ன ஆஞ்சு போடு ஆஞ்சு, அவளாச்சு அவ பிள்ளையாச்சு, பெத்துட்டு வந்தா சரிதான், சுகப்பிரசவமா ஆனா சரிதான்.
சரி சரி, என்ன இருந்தா என்ன, ரெண்டு பேரும் ரெண்டு உசுரம் நல்லபடியா வந்தா சரி. எதுவும் நல்ல விஷயமா இருந்தா சொல்லு, வந்து பாக்குறேன் சரியா?
சரி பாப்பாத்தி, இருந்தா சொல்றேன், போயிட்டு வா.
பார்த்து வாமா, பார்த்து வா.
ஆ சரிங்க மாமா. என்ன இவ கையில புள்ளைய பெத்து எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா வயிற்றுல வச்சுட்டு வரா. வாங்க வாங்க, என்ன சொன்னாங்க வைத்தியரு? குழந்தைய இப்ப எடுத்து கொடுக்கலையா என்ன கையில?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ வயிறு வலிச்சிருக்கான். இன்னும் வந்து பிரசவம் ஆக நாள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போதான் தலை திரும்பவே ஆரம்பிச்சிருக்கான். அதனால் மருந்து மாத்திரை கொடுத்து அமுச்சிட்டாங்க.
ஆ ஆ இதை தானே நானும் சொன்னேன். நான் சொன்னா கேட்க மாட்டீங்க. எவ்வளோ ஒருத்தி மருந்து மாத்திரை கொடுத்தா கேட்பீங்க. போங்க போங்க.
அவளை ரொம்ப வேலை வாங்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க பிரசவ தேதி வர்றதுனால. சரியா? நீ கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் பாரு, சரியா?
ஆமா ஆமா, உன் மருமக அப்படியே வீட்டையே தலைகீழா திருப்பி கிழிச்சிட்டா. இதில் சொல்ற, போ போ.
அவ கிடக்குறா, நீ உள்ள போமா.
சரிங்க மாமா.
ஏ வண்டு, அவ வயித்துல வளர்றது நம்ம குடும்ப வாரிசு. நம்ம மவன் நம்மளை நம்பி தான் விட்டுட்டு போயிருக்கான், சரியா? இப்படிலாம் பண்ணாத, ஒழுங்கா நடந்துக்க அப்படிதான் சொல்லுவேன். நீ இன்னும் ஒரு பொண்ணு தான்.
ஆ, இந்த ஆளுக்கு எப்படி இம்புடி வீரா போற ஆரம்பிச்சிச்சு, ஆச்சரியமா இருக்கே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, லக்ஷ்மி எத்தனை மணி ஆவதாக சொன்னாள்? மறுபடியும் சொல்றேன், லக்ஷ்மி இப்போது எத்தனை மணி ஆவதாக சொன்னாள்? பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் அனுப்புங்க மறக்காம. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். Bye, love you all.